வாவ். ஏதாவது ஒன்று பேசணும் இப்போ நீங்க.
எனக்கு பேசுறது? நான் சாமி கும்பிடும்போது வீடியோ எடுக்க வேணாம்னு சொன்னா நீ என் பேச்ச கேட்கறதே இல்லை.
ஏதோ பேச. சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் ஆசாமி தானே எடுத்துக்கிற.
சாமி எடுத்து.
ரெயின் கோட் கொண்டு வந்திருக்கிறாங்க. பெரிய கவர் போட்டானா ரெயின் வருது. எப்பவுமே நம்ம கொடை கொண்டு வந்தாலே வராது. இவங்க ரெயின் கோட் இருங்க காட்டுறது இருங்க. காட்டல அங்க காட்டுறேன். இவங்க அப்பா வராரான்னு பக்கம். ரெயின் கோட் பாத்துக்கோங்க மக்களே.
என் தம்பி எங்க?
கவர் போட்டு பாதுகாப்பு. கவசம். நாங்களாம் மழையில் நனையிறதாமா, இவங்க ரெயின் கோட் போட்டு போவாங்களாமா. கூட பாருங்க. யார் நீங்க பின்னாடிதான் கூட சொரக்காய் மாதிரி இருக்குது.
ஐயோ, மானத்தை வாங்கி தொலையாதடி. ஆமா,
ஏன் ஏதோன்னு சொல்லுங்க.
வேற எப்படி சொல்ற? நீ என்னை கிண்டல் பண்ணிட்டே இருக்கிற.
நான் கிண்டல் பண்ண ரெயின் கோட் கொண்டு வந்தாங்க மழை வரலைன்னு சொன்னேன். ஏய் அவங்க கழுவி ஊத்துறதுக்கு தகுந்த மாதிரி ஆளு தெரிஞ்சு வச்சு நான் கிண்டல் பண்றேன்.
ஆமா, என்ன உன்னைய
ஓரமா நில்லுங்க. காலேஜ் பஸ் ஹாரன் அடிச்சுக்கிறாங்க தெரியலையா?
யாரைய
நீங்கெல்லாம் என்னை கமெண்ட்ல திட்டுறதுனால இவங்க சொல்றாங்களாமா நான் கிண்டல் பண்றேனாமா. இவங்க 7 பங்கா இருப்பாங்க என்னை விட. மேடம் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ எடுக்கிறதாமா, ஆனால் வீடியோ போடக்கூடாதாமா. இது எந்த விதத்தில் நியாயம் தெரியல.
வீடியோ நீ எடுத்து வச்சுட்டாலும் போட்டு தொலையாத.
எடுத்து வச்சுட்டு இவங்களை பாருங்க எப்படி திட்டுறாங்க பார்த்தீங்களா? யூடியூப்ல போட்டு.
ஓ,
நான் தான் அப்பாவி பார்த்து. அங்க பாருங்க நீ வருது பாருங்க தலைய வலிச்சு.
கிளம்பிட்டான். டைம் ஆயிடுச்சு. சத்தி காணாம மொத்தமா பேசுறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் அடா எக்ஸல் சாஞ்சிராதீங்க கீழே. கோவில் வந்து திருப்தியா சாமி கும்பிட்டாச்சு. அண்ணாமலை தீப, அதாவது என்ன அண்ணாமலையில தீபம் 6 மணிக்கு ஏற்றிருப்பாங்களா, அதுக்கப்புறம் நாங்கள் தீபம் போட்டோம். இன்னைக்கு வந்து மனம் திருப்தியா சாமி கும்பிட்டாச்சு. மழையும் வரல, அதுக்கு தகுந்த மாதிரி கடவுள் வந்து வழி விட்டாரு. இன்னைக்கு வீடியோ அட்டாச் பண்ற மாதிரி பாருங்க, தெய்வம் இப்பதான் வருது. அங்க நிக்குது பாருங்க எல்லோ கலர் டிஷர்ட். இவடத்துக்காக சொன்னா 5 நிமிஷத்துல வந்துடலாம் சொல்லி அரை மணி நேரம் கழிச்சு வர்றாங்க. இவங்க வேற பில்டப், நான் கிளம்புறேன் நான் கிளம்புறேன்.
சாமி கும்பிடுறதுக்கு பேசிட்டு இருக்கிறவ ஏன் லேட்டா வந்தீங்கன்னு கேட்பா. என்னன்னு சொல்லி
லேட்டா வந்தா லேட்டஸ்ட் எக்ஸல் தூக்கிட்டு வந்துக்கிறாங்க.
லேட்டா வந்தாலே லேட்டஸ்டா வந்துட்டாரா போதுமா?
சரி நான் போயிட்டு வரேன், பாய்.
பாய்
இவங்க அந்த திசையில வருவாங்க, நாங்க இந்த திசையில வருவோம். Bye friends.
பாய்.
அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். பாய்.